அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, இன்றைக்கி வந்து என்னுடைய மகளான கவியாழினிக்கு வந்து முதல் பிறந்த நாளுங்க. ஓகேங்களா? ஸோ முதல்ல நண்பர்கள் எல்லோரும் வந்து என்னோடய பாப்பாவுக்கு வந்து வாழ்த்து சொல்லிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ என்னோடய பாப்பாவோட பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம, ஏன்னா Ramsan Academy அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பிறந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ராம்சன் அகாடமியாக மாறி நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வந்து போட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால் பாப்பாவோட முதல் பிறந்த நாளான இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுவரை நம்ம போட்டிருக்க டெய்லி 10 கொஸ்டின்ஸ், டெய்லி 10 கொஸ்டின்ஸ்க்கான அந்த PDF, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ குரூப் 1க்கு போட்டுட்ருக்க அந்த யூனிட் 8, யூனிட் 9 இந்தமாதிரி என்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ எல்லாவோட பிடிஎஃப்பும் நான் என்ன பண்ண போகிறேன், ஸோ குரூப்பில் வந்து நான் ஷேர் பண்ணிவிடுவேங்க. ஓகேங்களா? ஸோ யாருன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்களாம் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரலும் நடந்த எல்லா கொஸ்டின்ஸும் நான் ஷேர் பண்ணிவிடுவேன். எத்தனை மணிக்குன்னா ஸோ 8 மணிக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படியே மிஸ் ஆனாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் உங்களுக்கு வந்து செஞ்ச வந்து ரீச் ஆகிடும். ஓகேங்களா? ஏன்னா பர்த்டே ஃபங்க்ஷனில் கொஞ்சம் பிஸியாக இருந்தால் கூட நான் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணிவிடுவேன், அதை வந்து சேர்த்துருவேன். ஓகேங்களா? ஸோ கைஸ், ஸோ நம்ம முதல் பிறந்த நாள் என்னோடய பாப்பாவுக்கு வந்து எல்லோரும் வந்து உங்களோட விஷயத்தை சொல்லுங்கள். ஸோ அதே போல் நீங்களும் நல்லா படிங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ 2 டேஸாக நம்ம வந்து வீடியோஸ் போடலை, கொஞ்சம் இதில் பிஸியாக இருக்கிறதுனால. நாளையிலேருந்து எப்பவும் போல் நம்ம வந்து மறுபடியும் என்ன பண்ணிவிடுவோம், வீடியோஸ் வந்து நம்ம வந்து போட்டுருவோம். சரிங்களா? சரிங்க கைஸ். ஸோ நம்ம எப்பவும் சொன்ன போல் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அனுப்பிடலாம். ஸோ தயாராக இருங்க. நம்ம வந்து குரூப்பில் வந்து லிங்க் பண்ணிங்க. ஸோ எந்த குரூப்பில் வேணாலும் சேர்ந்துங்க. எல்லா குரூப்லேயும் நான் என்ன பண்ணிவிடுவேன், எல்லா கொஸ்டினும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க அந்த கொஸ்டின் ஷேர் பண்ண சொல்லி. ஸோ நீங்கள் பாப்பா பிறந்த நாள் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்றத வந்து நம்மளோட இது. அது இல்லாமல் நம்ம பாப்பா பிறந்த நாளுக்கு என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஸோ எல்லாருக்கும் ஒரு திருக்குறள் புக்கு கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தா ஒரு மரக்கண்ணை நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்ம புதுசாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், திருக்குறள் புக்கும் மரக்கண்ணும் கொடுக்குற அந்த இது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். எப்படி நாங்கள் கொடுத்தோம் என்ன பண்ணுறது அதை நான் அடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான PDF வந்து கொடுத்துரும். ஸோ என்னோட பாப்பா பிறந்ததுக்கப்புறம் தான் ஸோ அதை ராம்சன் அகாடமியாக மாற்றி இன்னும் நிறைய பேர் என்னை வந்து ரீச் பண்ணாங்க. இன்னும் நிறைய நான் வந்து போட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறம் இன்னும் நான் நிறைய நான் வேகமாக போடணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நான் போடுவேன். ஸோ thank you guys. நீங்கள் எப்பவும் போல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி தயாராக இருங்க. நான் எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், அதை நீங்கள் download பண்ணிக்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.